இந்த டிக்கெட் முடிச்சிருவோம்.
வருண், நம்ம நாட்டுக்கு தீபாவளி அதுவுமா ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு.
ம். அப்படியா? என்ன செய்தி?
இசைக்காக Grammy விருதுகள் கொடுப்பாங்கல்ல, அதுல நம்ம நாட்டை சேர்ந்தவருடைய படைப்பும் நாமினேட் ஆயிருக்கு.
ஆமா. ஓஹோ! அப்படியா? யாரு ஏ ஆர் ரகுமானா?
நீ அப்படிதான் நினைப்பீங்கன்னு தெரியும்.
அ.
ஆனா நீ நினைச்சு கூட பார்க்காத ஒரு ஆள் வந்து இதுல நாமினேட் ஆயிருக்காரு.
ஆஹா.
ஆக்சுவலி அவருக்கு வந்து ஆஸ்கார் விருது கிடைக்கும் அவருடைய நடிப்பை பாராட்டி அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
ஆ.
ஆனா சர்ப்ரைஸா வந்து கிராமிக்கு நாமினேட் ஆயிருக்காரு.
Grammy நடிகர், பாடகர், மியூசிக் டைரக்டர் யார் அவர்? எனக்கே பார்க்கணும் போல இருக்கே அவர.
இருக்குல்ல, யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஆடியன்ஸையும் வந்து யோசிக்க வச்சுட்டு நம்ம உள்ள போய் ரிவீல் பண்ணுவோம்.
ஆ. ஆ. ஓ.
Welcome to the imperfect show. நான் உங்கள் வெங்கடேஷ்.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Bro, தமிழ்நாட்டுல அதிகமா ஆடியோ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல தமிழ்நாடு பிஜேபியில இருந்து.
யாரு? ஆஹ்
இப்போ வந்து கொஞ்ச நாள் கேப் விட்டுருந்தாங்க.
ஆமா, தொண்டர்கள்லாம் வந்து மோட்டிவேஷன் இல்லாம இருந்தாங்க, எந்த வீடியோவுமே வரலையே அப்படின்ட்டு.
ஆமா. அ இப்போ ஒரு ஆடியோ வந்திருக்கு.
ஆ
அதனால திரும்ப உற்சாகமாவாங்களா இல்ல ஏதாவது சிக்க போறாங்களான்னு தெரியல.
ஆ
ஏன்னா அந்த ஆடியோல வந்து மாநில தலைவரை பத்தி எல்லாம் சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அ என்ன இதோட பின்னணி அப்படின்னா, சேலத்துல வந்து எம்எஸ்எம்இ ப்ரமோஷன் கவுன்சில்னு ஒரு அமைப்போட கூட்டம் ஒண்ணு நடந்தது.
சரி.
அ இந்த அமைப்பு வந்து தேசிய அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த அமைப்போட தேசிய தலைவர்னு சொல்லிட்டு உசிலம்பட்டியை சேர்ந்த முத்துராமன் ஒருத்தர் இருக்காரு. பஞ்சாபை சேர்ந்த துஷ்யந்த் யாதவ்ங்கிறது இதுக்கு இவருக்கு இந்த அமைப்புக்கு வந்து செயலாளரா இருக்காரு. இதுலதான் நடிகை நமிதா பிஜேபியில இருக்காங்களா, அவங்களோட கணவர் கணவர் வந்து தமிழ்நாடோட சேர்மன் அப்படிங்கிற போஸ்டிங்ல எல்லாம் இருக்காரு.
ஆ
இந்த கூட்டம் வந்து சேலத்துல நடந்திருக்கு. இந்த கூட்டம் நடந்த சமயத்துல வந்து இது எதுக்காக இந்த கூட்டம் போட்டிருக்காங்கன்னா, மத்திய அரசு கிட்ட இருந்து நாங்க எம்எஸ்எம்இ நிறுவனங்கள், சிறு குறு நிறுவனங்களுக்கு நாங்க வந்து லோன்லாம் வாங்கி தரோம்னு சொல்லிட்டு தான் இந்த அமைப்பை வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. கூட்டம்லாம் போட்டுட்டு இருந்திருக்காங்க. இதோட தமிழ்நாடு தலைவரா நான் மாறணும்னு சொல்லிட்டு கோபால்சாமிங்கிறவர் வந்து ஒரு நாற்பத்தோரு லட்ச ரூபாய் எடுத்து இந்த அமைப்பினர்கிட்ட கொடுத்திருக்காரு.
ஓஹோ.
அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அப்படியே அபேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
ஆ
இவர் கோபால்சாமி எனக்கு பணம் போச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்ல புகார் கொடுக்க இப்போ வந்து அந்த எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த துஷ்யந்த் யாதவ் அப்புறம் அந்த தலைவர் முத்துராமன்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இந்த நடிகை நமிதாவோட கணவருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க இதுல விசாரிக்கிறதுக்காக.
ம்
சரி, இந்த ஆடியோ எதை ஒட்டி வெளியா இருக்கு அப்படின்னா, இவங்க கைது பண்ணதுக்கு அப்புறம் இப்ப இடைக்கால ஜாமீன்ல நாலு நாள் வெளியே வந்திருக்காரு முத்துராமன். இந்த டைம்ல ஒரு ஆடியோ வேற சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த ஆடியோல என்னன்னா, நான் கொடுத்த பணத்தை அவர் திருப்பி கேட்கிறாரு கோபால்சாமிங்கிறவர்.
ம் ஆ
நாளைக்கு அந்த பதினஞ்சு லட்சமாவது கிடைக்குமானே அப்படின்னு கேட்கிறாரு.
ம்
அதுக்கு இந்த முத்துராமன் என்ன சொல்றாருன்னா, இல்ல இந்த மாதிரி டெல்லியில இருந்து பணம் கேட்டிருக்காங்க, நான் கொஞ்சம் ரெடி பண்ணி அப்படி இப்படின்னு அனுப்பிட்டு இருக்கேன், என்னால முடியாது, மந்திரி வீட்டுக்கு வேற அனுப்பணும் அப்படின்லாம் வேற அதுல சொல்றாரு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இப்ப பாத யாத்திரை சிவகங்கை போயிருந்தாரு அண்ணாமலை, அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கோடி கேட்டாங்க, அனுப்பிச்சு வச்சேன்.
ம்
இப்ப திரும்ப மதுரைக்கு வந்திருக்காரு, இதுல வந்து உங்களால எவ்வளவு முடியுமோ கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுலயே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஐம்பது நான் முப்பத்தஞ்சுன்னு தான் பார்த்து பார்த்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு டவுட்டு, நடந்து தானே போறாங்க, எதுக்கு இப்போ ஒன்றரை கோடி செலவாகுது?
ஆஹ் செலவாகுது இல்ல? ஆமா, அது வந்து என்னமோ ஒரு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இல்ல அவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காங்கல்ல.
ம் பில்டப் பண்ணணும், நடுவுல வடை சுடணும், பரோட்டா மோ-, இது பண்ணணும், இதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமா இல்லையா?
ம். ஆமா. ஆமா, செலவாகுது. அதனாலதான் வந்து என்னால இப்போதைக்கு உன் பணத்தை கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த ஆடியோல சொல்றாரு.
ம்.
இந்த ஆடியோ சிக்கி இருக்கு. இப்ப இதுல வந்து என்னன்னா, இந்த முத்துராமன், அஹ் துஷ்யந்த் யாதவ், அப்புறம் இந்த கோபால்சாமி புகார் கொடுத்திருக்காருல, இவங்க மூணு பேரும் சேர்ந்து சில நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிராவோட ஆளுநர் ரமேஷ் பயச வேற பார்த்திருக்காங்க.
ஓஹோ.
அந்த புகைப்படங்கள்லாம் வெளியாயிருக்கிறதுனால நிறைய
ஆளு-, ஆளுநர்கள் என்னென்ன மாதிரி ஆட்களோட கான்டாக்ட் வச்சிருக்காங்கன்றத பாருங்க.
ஆமா, அது வந்து நிறைய பணப்புழக்கம் இருக்கும் போல அப்படிங்கிற ரீதியில இதை வந்து விசாரிக்க போறாங்க தமிழ்நாடு காவல்துறைன்னு சொல்றாங்க இந்த ஆடியோ ஒட்டி.
ஓஹோ.
ஸோ அதனால அண்ணாமலைக்கு இன்னொரு சிக்கலா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
ஆனா அவரு நீங்க சொன்னீங்களா பரோட்டா சுட்டாரு, முறுக்கு சுட்டாருன்ட்டு, ஆனா அவர் சொன்ன சொல்ல தவறாம விட்டுருக்காரு பாத்தீங்களா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா நான் இங்க தோசை சுடவோ இட்லி சுடவோ வரலன்னு தான் சொன்னாரு.
வரல அப்படின்னு சொன்னாரு, சுட்டுக்கிட்டு இருக்காரு.
ஸோ அதனால பரோட்டா சுட்டுக்கிட்டு இருக்காரு. ஆ.
இன்னொரு பக்கம் பிஜேபி காரன்ட்டு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஆடியோ வீடியோ ரிலீஸ் பண்ணி மத்தவங்களை டேமேஜ் பண்ற அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பெருசா பண்ண மாட்டோம்.
ஆமா.
எங்களை நாங்களே டேமேஜ் பண்ணிக்குவோம் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
அதுக்காக அவங்களோட பாராட்டு சொல்லிட்டு, அதே மாதிரி கே எஸ் அழகிரி காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் தலைவர், அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ஆ. ம்ஹும்.
அண்ணாமலைக்கு அரசியல் வரலாறு தெரியல. என்னன்னா, அண்ணாமலை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து அந்த தேர்தல் பரப்புரையில காங்கிரஸுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்காரு, காங்கிரஸ் வந்துச்சுன்னா நாங்க அறுபது அடி பள்ளம் தோண்டி அந்த கட்சியை நாங்க புதைப்போம் அப்படிலாம் பேசியிருக்காரு, அதெல்லாம் நான் எடுத்து பேசவா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
அதுக்கு அழகிரி வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அப்படி பேசின பெரியாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல காமராஜர் முதலமைச்சர் ஆனவன காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அதெல்லாம் இந்த அண்ணாமலைக்கு வந்து தெரியுமா? தெரியாது. அவர் ஒரு அறவேக்காடு, எதையுமே தெரிஞ்சுக்காம இஷ்டத்துக்கு என்னத்தையா பேசி அஹ், பிரபலம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு
ஓ. ஓ, மாநில தலைவர் டு மாநில தலைவரா?
மாநில தலைவர். இப்பதான் ஒரு மாநில தலைவரா உணர்ந்திருக்காரு அவரு.
ஆமா, உணர்ந்து வந்து பேசியிருக்காரு.
உம்
ஏதாவது போராட்டம் கிராட்டம் அறிவிச்சிட போறாரு
அதான் அது அவர் ஒரு நாள் திடீர்னு காலைல வாக்கிங் போகும்போது ட்ரெயினை அப்படி கரைச்சு ம-, மறிச்சு நின்னுட்டு போராட்டம் சொல்லுவாரு, அவ்வளவுதான்.
சொல்லுவாரு. ஆனா வந்து இன்னொரு விஷயம் பண்ணாங்கல்ல, பிஜேபியில இருந்து அண்ணாமலை வீட்டுக்கு முன்னாடி நாங்க கொடி கம்பத்தை நட்டே தீர்வோம்னு சொல்லிட்டு பர்மிஷனே வாங்காம போய் நட போய் போலீஸ் வந்து அதெல்லாம் எடுத்து தூர போட்டாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் தான் பத்தாயிரம் கொடி கம்பம் நடுவோம்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா. ம்.
அஹ் இந்த இது தொடர்பான வழக்கு ஒண்ணு போயிட்டு இருந்தது உயர்நீதிமன்றத்துல. அதுல என்ன சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்னா, அஹ் தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து அஹ் கானாத்தூர் போலீஸ் இருக்காங்கல்ல, இந்த தமிழ்நாடு காவல்துறை, அவங்களுக்கு நீங்க நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருக்குடாண்ணா. ஆ.
ஆமா, எதுக்கு அப்படின்னா இந்த இதை வந்து நீங்க எங்க வீட்டுக்கு முன்னாடி நட்டிருந்தீங்கன்னா கீழே சீவேஜ் லைன்லாம் ஓடிட்டு இருக்கு, கழிவு நீர்லாம் அவர் வீட்டுக்குள்ள, அண்ணாமலை வீட்டுக்குள்ளே போயிடும், உங்க தலைவர் வீட்டுக்குள்ளே, இதுக்கு நீங்க நன்றி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு அடியில ஒரு கொடிக்கம்பம், எதுக்குமே உதவாது, யாராலையும் பார்க்க முடியாது, காக்கா குருவி வேணா உட்காந்துட்டு போகும்லாம் சொல்லி ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க.
ம். ஆ. இல்ல, எப்பயும் எதிர்கட்சி தான் ட்ரோல் பண்ணுவாங்க, இப்ப நீதிமன்றமே இறங்கி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, இந்த அதிமுகவை சேர்ந்தவங்களை சுத்தி ஏதாவது ஒரு வழக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து இப்ப இபிஎஸ் வேற கோர்ட்டுக்கு போயிருந்தாரு, ஆர்பி உதயகுமாருக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் வேணும்ட்டு.
ம்.
அதுல வேற நீதிமன்றம் சபாநாயகரை வந்து நீங்க பதில் கொடுக்கணும்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. இன்னொரு பக்கம் அதிமுக எனக்கு தான் சொல்லிட்டு வழக்கு போட்டார் ஓபிஎஸ். அந்த கொடி சின்னம் கூட உங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னோன்னா அந்த கொடியெல்லாம் கழட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
மானஸ்தவங்க.
ஆமா, இன்னொரு பக்கம் சசிகலா வந்து நான் தாங்க பொதுச் செயலாளர்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் ஒரு மாதிரி நெகட்டிவ் டோன்லேயே அதிமுகவை சுத்தி போயிட்டு இருக்குல்ல.
ம்.
இப்ப பாசிட்டிவ் டோன்ல அதிமுகவை சேர்ந்த ஒருத்தருக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்கு.
ஓகே.
யாருன்னா தமிழ்நாடோட முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அவருக்கு எதிராக வந்து ஷர்மிளா அப்படிங்கிற பெண் வந்து கேரளாவை சேர்ந்தவங்க புகார் கொடுத்திருந்தாங்க.
ம்.
பதினாலு கோடி ரூபா வந்து என்கிட்ட அவர் வாங்கியிருந்தாரு, ஆனா திருப்பி கொடுத்தது மூணு கோடி தான் கொடுத்தாரு, மீதி பணத்தை கேட்டா மிரட்டுறாருன்னுலாம் சொல்லி அந்த டைம்ல ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணாங்க.
ம். ஆமா, பெரிய சர்ச்சையாச்சு.
ஆமா, அதுல வந்து காவல்துறையெல்லாம் புகார் கொடுத்திருந்தாங்க. வழக்கு போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்கு. இதுல வந்து அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு விஜயபாஸ்கர், என்னோட நற்பெயரை வந்து அவங்க களங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அதுல நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரோட நற்பெயரை நீங்க களங்கப்படுத்துற வகையில பேசிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அபராதம், அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல நீங்க இவரை பத்தி போட்ட போஸ்ட் எல்லாம் டெலீட் பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓஹோஹோ, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு வழக்கு எங்களுக்கு சாதகமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விஜயபாஸ்கர் சந்தோஷப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> ஆமா. ஆ.
இன்னொரு பக்கம் இந்த நெல்லை ஒரு மோசமான சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த மூர்த்தீஸ்வரம் அப்படிங்கிற பகுதியில இரண்டு அஹ், பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞர்களை வந்து ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு ஐந்து பேர் வந்து வழிமறிச்சு அவங்கள நிர்வாணப்படுத்தி தாக்கி அவங்க மேல சிறுநீர் கழிச்சுன்னு ஒரு கொடூரமான சம்பவம் அங்க நடந்துச்சு.
ம்.
அந்த வழக்குல கைதான ஐந்து பேர் மேல வந்து குண்டர் சட்டம் வந்து இப்ப பாஞ்சிருக்கு. ஸோ அந்த வழக்கின் கீழே வந்து அவங்களை கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமா, இது வந்து ஒரு நம்ம மத்திய பிரதேசத்தெல்லாம் பேசிட்டு இருந்தோம், இப்ப தமிழ்நாட்டிலே இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்குங்கிறது ஒரு பெரும் அதிர்ச்சி தான்.
ஆமா
அதுல இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு.
ஆமா, குண்டர் சட்டத்துல நடவடிக்கை எடுக்கலாம், அவங்க திரும்பி அதை கேஸ் போட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வெளியே வந்துடுறாங்க.
ம்.
இதை தாண்டி இதுக்கு ச- ரொம்ப ஸ்ட்ரிக்டான நடவடிக்கைகள் சாதி ரீதியான இந்த மாதிரி தாக்குதலுக்கு அஹ், தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும் அப்படிங்கிற வலியுறுத்தல்களை வந்து கூட்டணி கட்சிகளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் வந்து சமூக நீதி பேசுற திமுக அது மேல வந்து ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது தான் விமர்சனமாவும் இருக்கு.
ஆமா. ஆமா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த குண்டர் சட்டம் பத்தி பேசும்போது கர்கா வினோத் அந்த ஆளுநர் மாளிகைக்கு வெளியே ஒரு பெட்ரோல் குண்டு வீசினார்ல.
ம். ஆமா, ஓவர் நைட்ல ஃபேமஸ் ஆயிட்டப்பா ஒரே குண்டை போட்டு.
ஆமா, குண்டு போட்டதுனால அவர் மேலயும் குண்டா சட்டம் வந்து பாஞ்சிருக்கு. குண்டர் சட்டம் போட்டு அவர் மேல நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவர் வந்து இப்ப அவர் நீட்டுக்காக போராடுறேன்லாம் கதை விட்டுட்டு இருந்தாரு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க.
ஆ, ஆமா போட்டாங்க.
கருக்கா வினோத்தை பத்தி பேசும்போது இன்னொருத்தர் வந்து இந்த நேத்து வந்து கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் சென்னையில வந்து அந்த வீரபத்ர சுவாமி கோயில்ல ஒரு அ பெட்ரோல் பாம்பை வந்து வீசினாரு.
ம். பேசினாப்புல. ஆ.
அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அரெஸ்ட் பண்ணோன்னே என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு அஞ்சு வருஷமா அந்த வீரபத்ர சாமியை தான் நான் கும்பிட்டுட்டு இருக்கேன், நான் போய் வரமா கேட்டுட்டு இருக்கேன், அவர் நான் கேட்டதுல ஒண்ணு கூட ஒண்ணு கூட பண்ணலைங்க, எனக்கு கோவம் வருமா வராதா, அதனாலதான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அந்த முரளி கிருஷ்ணாங்கிற நபர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓஹோ.
இதை கேட்டு கொஞ்சம் ஜர்க்காயிருக்காங்க காவல்துறை.
ம்.
இருந்தாலும் இப்போ வந்து அவரு
ஏப்பா அதுக்கேப்பா பெட்ரோல் குண்டு வீசி எங்க மேல சொல்றீங்க? சும்மாவே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இருக்காங்க, இதை வேற புடிச்சிட்டு ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு போலீஸ் வந்து ஒரு பக்கம் காண்டா இருப்பாங்க. ம்.
காண்டாயிருப்பாங்க. இப்ப என்னன்னா வந்து அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, அவருக்கு அந்த புழல் சிறையில அடைச்சிருக்காங்க.
ம். நான் கூட இவருக்கு ஏன்பா இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னு யோசிச்சுட்டேன்.
இவர் குடுக்கல, இவர் அந்த கேட்காத வரம் கிடைச்சிருக்குல்ல, எப்படியோ அமைச்சர் பக்கத்துல இருக்காருல்ல.
கிடைச்சிருக்கு. டிடி பொதிகை இருக்குல்ல, தூர்தர்ஷனுடைய பொதிகை, தமிழ்நாட்டுல அது பொதிகைன்னு இருக்கு.
ஆமா. ம்.
அதோடைய பேரை வந்து டிடி தமிழ் அப்படின்னு மாத்த போறதா மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து அறிவிச்சிருக்காரு.
ஓ.
பொங்கல் அன்னைக்கு ஜனவரி பதினாலு அந்த டயத்துல வந்து நாங்க இந்த பேரை மாற்றத்தை அறிவிப்போம். டிடி வந்து நாங்க முன்ன மாதிரி கிடையாது, இப்போ தமிழ்நாட்டுல என்னென்ன தனியார் சேனல்கள்லாம் இருக்கோ அதை விட ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நாங்க வச்சிருக்கோம். அதையெல்லாம் எடுத்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் முதலமைச்சர் முன்னாடியும் உதயநிதி ஸ்டாலின் முன்னாடி வச்சு நீங்க ஏன் நீட்டுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கணைகளை வந்து கேட்கறதுக்காக எங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, இ- இதுக்காகவே புது எக்யூப்மெண்ட்லாம் வாங்கியிருக்காங்களா?
ஆமா, இதுக்காக வாங்கிருங்க. தயாரா அவங்க தயாரா இருக்காங்களா, இவங்க தயார்படுத்தினாங்களான்னு தெரியல.
ஆமா.
ம்.
ஆனா வந்து பேர் மாத்துறது ஒண்ணும் புதுசு கிடையாது.
புதுசு கிடையாது.
எல்லாரும் நாட்டுக்கே மாத்த போற மாதிரிலாம் பேச்சு இருக்கு.
ஆமா,
ஓகே, இந்த டிடி பத்தி பேசும்போது நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னதான் எனக்கு மைண்ட்லயே ஓடிட்டு இருக்கு.
என்னது?
ஒருத்தருக்கு ஏதோ அவார்டு கிடைக்க போகுதுன்னீங்களே, யார் அவரு? Grammy அவார்டுக்கு யார் நாமினேட் ஆயிருக்கா?
ஒரு வழியா அந்த சர்ப்ரைஸை நம்ம வந்து ரிவீல் பண்ணிடலாம்.
ஆ.
என்னன்னா, இந்த அபண்டன்ஸ் ஆஃப் மில்லட்ஸ் அப்படின்னு ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் ஆச்சு ஒரு ஜூன் மாசம்.
ம். ம்.
அதுல வந்து இந்த சிறுதானிய வகைகளுடைய நன்மைகள், அதனுடைய பயன்கள் என்னென்ன, அதனால சாப்பிட்றதுனால மக்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து இந்த பசி கொடுமை இதுல இருந்தெல்லாம் மீண்டு வரலாம் அப்படின்றத வலியுறுத்தி ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அந்த பாட்டை வந்து ஃபால்குனி ஷா, கௌரவ் ஷா அப்படின்ற ஒரு கப்புள்ஸ் வந்து எழுதி பாடியிருந்தாங்க.
ம்.
அவங்க ஏற்கனவே வந்து அமெரிக்கால இருக்கிற ஒரு இந்தியர்கள், அவங்களும் வந்து Grammy விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆமா. ஓஹோ.
ஆமா, இதுல என்ன ஹைலைட்னா அந்த பாடல்கள்ல வந்து பிரதமர் மோடியும் வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காராம் சொல்லியிருந்தாங்க.
ஆஹா. ஓஹோ.
ஸோ இப்ப அந்த பாட்டு வந்து Grammy விருதுக்கு வந்து நாமினேட் ஆயிருக்கு.
ஓஹோ, ஜி பல பெரிய விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. இப்ப இது வேற வாங்கிட்டாருன்னா அவரை கையில பிடிக்க முடியாதே.
ஆமா, அடுத்து இசை மாமணி அப்படின்ற அந்த பேரையும் வந்து சேர்த்துக்குவாங்க போல இருக்கு.
ஏற்கனவே ஏஐல பாடிட்டு இருக்காரு.
பாடிட்டு இருக்காரு.
இன்னொரு இந்த கர்பா, அந்த தசரா டைம்ல கர்பா சாங்னு வேற ஒண்ணு எழுதி விட்டாரு.
உம் ஆமா,
அதுக்கு வந்து ஒருவேளை கோல்டன் குளோப் அவார்டு கூட கிடைக்கலாம்.
கிடைக்கலாம்.
அதனால பார்ப்போம் அதெல்லாம்.
என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஆஸ்கார் அவார்டு கிடைக்கலன்றதுதான் பெரிய வருத்தமா வந்து மக்கள் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, கூடிய விரைவில் அதையும் வந்து வாங்கி ஜி வந்து சாதனை படைப்பாரு.
படைப்பாரு.
ஆனா வந்து இன்னொரு சாதனை படைச்சிருக்காங்க. ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் எங்க போனாலுமே வந்து வாரிசு அரசியல், வாரிசு அரசியலாலதான் இந்த நாடு வந்து சீர்குலைஞ்சிட்டு இருக்கு, பொருளாதார முன்னேற்றம் இல்லை, எதுலையுமே வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து
ம். சிம்ரன் அந்த சிவப்பு விளக்கு ஆஃப் பண்ண எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி வாரிசு அரசியல் எங்க போனாலும் இருந்தாலும் சுட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாருல.
ஆமா அப்படின்னு கோவமா பேசிட்டே இருப்பாங்கல்ல.
ம்.
இப்ப என்னன்னா ஏற்கனவே வந்து மத்திய அமைச்சரவையில வந்து இவர் தர்மேந்திர பிரதான், அனுராக் தாக்கூர், ஜோதிராதித்ய சிந்தியா, பியூஷ் கோயல் இவங்கெல்லாம் வந்து வாரிசு அரசியல்வாதிகள்லாம்.
ஆ. ம்.
எல்லாருமே ஒரு வாரிசோட பிள்ளைகளா இருந்துதான் இன்னைக்கு மத்திய அமைச்சரா இருக்காங்க. அதை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. இங்க ராஜ்நாத் சிங்கோட பையன் வந்து எம்எல்ஏவா இருக்காரு. பசவராஜ் பொம்மை முதலமைச்சரா இருந்தார் கர்நாடகால.
ம்.
அவங்க அப்பா எஸ் ஆர் பொம்மையும் ஒரு அரசியல்வாதி தான்.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் இதெல்லாம் பத்தி கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க, இவங்க கட்சியோட தலைமையா இருக்காங்களா, இவங்க மத்திய அமைச்சரா இருக்காங்க, அவங்க வேலை தான் பார்க்க போறாங்க, கட்சியையே கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு இங்க உள்ள பிஜேபி தலைவர்கள்லாம் சொல்லுவாங்க.
ம். கரெக்டு.
ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் பாருங்க, கட்சியே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு.
ம்.
பீகார்ல லாலு, அதுக்கப்புறம் வந்து தேஜஸ்வி யாதவ், கேசிஆர் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
தெலுங்கானால இருக்கு. ம்.
சரி, இவங்க வந்து இந்த மாதிரி மழுப்பிட்டு இருந்தாங்களே. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா கர்நாடகால மாநில தலைவரா வந்து முன்னாள் முதலமைச்சர் பி எஸ் எடியூரப்பாவோட பையன் பி ஒய் விஜயேந்திராவுக்கு வந்து மாநில தலைவர் பதவியை ஒதுக்கியிருக்காங்க.
ம். ஓஹோ.
இப்ப என்ன சொல்லுவாங்க, ஏன்னா மாநில தலைவருங்கிறது அந்த மாநிலத்துக்கான கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கும், கட்சி கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கும்.
ம்.
இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தான் தெரியல.
ம், தெரியல. இத்தனைக்கும் வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் எம்எல்ஏ ஆயிருக்காரு நடந்து முடிஞ்ச தேர்தல்ல.
ம்
தேர் அதுக்கு முன்னாடி அவர் எம்எல்ஏவும் கிடையாது, அமைச்சர் எந்த பதவியுமே கிடையாது. புதுசா வந்து இவர் கொடுத்திருக்காங்க. எந்த அடிப்படையில?
கொடுத்துருக்காங்க.
வாரிசு அப்படின்ற அடிப்படையில தாங்க இதை கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஒருவேளை எடியூரப்பா தான் ரிட்டையர் ஆயிட்டாருங்களாங்க, எழுபத்தஞ்சு வயசாயி, அதனால கொடுத்தோம்னு சொல்லுவாங்களோ?
என்ன அனுபவம் இருக்கு அவருக்கு? ஆ. சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு.
ஆனா எடியூரப்பா ரிட்டையர் ஆயிட்டாருன்னு சொன்னா கூட அவர் மகனுக்கு பதவி வாங்கி கொடுத்தது அவர் தான் சொல்றாங்க.
ஏதாவது ம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காருன்னா அவர் ரிட்டையர் ஆயிட்டாரா இல்ல இன்னும் ரொம்ப ஆக்டிவா தான் இருக்காருங்கிற கேள்வியும் வருது இல்ல.
ம். ம், கேள்வியும் வருது. டெல்லி துணை முதலமைச்சர் ஆக இருந்த மணிஷ் சிசோடியா அவர் வந்து இந்த மதுபான கொள்கை ஊழல் விஷயத்துல வந்து க-, சிபிஐ கைது பண்ணி பல நாட்களா சிறையில இருக்காரு.
ம் திகார்ல இருக்காரு.
ஆமா, அவருடைய மனைவிக்கு வந்து உடல்நலக்குறைவு இருக்கு அப்படின்றதுனால இவங்க வந்து பெர்மிஷன் கேட்டு ஒரு ஆறு மணி நேரம் அவங்க மனைவியை போய் பார்த்துட்டு வர்றதுக்காக நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு போனாரு, ஈவினிங் நாலு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அவங்க மனைவியை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு மணிஷ் சிசோடியா. ம்.
ஓகே. ஊழல் புகார் வந்ததுனால ஒரு பிரதமர் வந்து பதவி விலகி இருக்காரு.
ம்.
அதுவும் புகார் தான் வந்திருக்கு, இப்ப நடவடிக்கை தான் போயிட்டு இருக்கு.
ம்.
எந்த நாட்டுல அப்படின்னா போர்ச்சுகல். அங்க வந்து ஆண்டனியோ கோஸ்டா அப்படிங்கிறவர் தான் வந்து பிரதமரா இருக்காரு.
ஓகே.
இவர் வந்து கோவாவை பூர்வீகமா கொண்டாரு. அவங்க அப்பா வந்து கோவால பிறந்தவருங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதனால கொங்கணிலாம் பேசுவாராம். ஸோ இவர் தான் அங்க போர்ச்சுகல்ல பிரதமரா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரொம்ப பவர்ஃபுல் அரசியல்வாதியா இருக்காரு.
ஓஹோ.
லித்தியம் சுரங்க ஊழல், அந்த ஒப்பந்தத்துல நடந்த ஊழல் தொடர்பா இவரோட வீட்டிலேயே வந்து அங்க ஊழல் தடுப்பு அதிகாரிகள் போய் ரெய்டெல்லாம் பண்ணியிருக்காங்களாம்.
தரா.
இவர் அமைச்சரவையில உள்ளவங்க, இவருக்கு நெருக்கமானவங்க வீட்டுல எல்லாம் ரெய்டு நடக்குதாம்.
பாருங்க, இப்படிலாம் இருக்கு நாட்டுல, இப்படிலாம் இருக்கும் போல இருக்கு, நமக்கு தான் தெரியல.
நமக்கு தான் தெரியல. இன்னொன்னு, எனக்கு இவர் பதவி விலகினாருங்கிறத தாண்டி அவங்க ஆட்சி நடக்கும்போது அவங்க அதிகாரிகளே அவங்க வீட்டிலேயே ரெய்ட் பண்றாங்கங்கும்போது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு.
ம். ம். ஆச்சரியமா இருக்கு.
ஆமா. அதெல்லாம் வந்து நடந்திருக்கு போர்ச்சுகல்ல. இது நடந்ததுனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட நெருங்கிய ஒரு சீஃப் ஆஃப் ஸ்டாஃபையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க ஊழல் தடுப்பு அதிகாரிகள்.
ம். ஓகே.
இவர் வீட்டுல அந்த ரெய்ட் நடந்ததுக்கு அப்புறம் உடனடியா தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு ஆண்டோனியோ கோஸ்டா.
ம். நம்ம ஊர்ல எதிர்கட்சிகளுடைய வீட்டுல மட்டும்தான் ரெய்டு நடக்குது. ம்.
ஆமா. அ.
அப்படியே கொஞ்சம் இலங்கை பக்கம் வந்தோன்னு வைங்களேன், உலகக்கோப்பை கிரிக்கெட்ல வந்து படுதோல்வி அடைஞ்சாங்க இலங்கை கிரிக்கெட்டு.
ம்.
ஆப்கானிஸ்தான் முக்கியமான அணிகள் கூடலாம் வந்து அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அது சாதாரண தோல்வி கிடையாது, ஸ்பெஷல் சாதா தோல்வி அது.
ம்.
அப்படி தோல்வி அடைஞ்சதுனால இலங்கை அரசு க-, கடுப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இலங்கை கிரிக்கெட் வாரியத்தை வந்து கலைச்சிட்டாங்க.
ஆஹா.
இதனால வந்து ஐசிசிஐ கொதிச்சு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இலங்கை கிரிக்கெட் வாரியத்தை சஸ்பெண்ட் பண்ணி வச்சு தற்காலிகமாக.
ஓ!
என்ன காரணம் அப்படின்னா, இந்த கிரிக்கெட் போட்டிகள்ல ஈடுபடுற அந்த ஒவ்வொரு நாட்டினுடைய வாரியங்களும் அரசாங்கத்திலிருந்து தனித்து இயங்குற ஒரு போர்டா இருக்கும். ஸோ ஒரு அட்டானமஸ் பாடியா தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
இந்தியாவில பிசிசிஐயுமே அப்படிதான்.
ஓ!
அப்படி ஆமா, அப்படிப்பட்ட ஒரு போர்டுல வந்து அரசாங்கம் எப்படி அதை கலைக்கலாம், அரசினுடைய தலையீடு அதுல இருக்கக்கூடாது அப்படின்றத காரணம் காட்டி ஐசிசிஐ ஒரு எச்சரிக்கிற விதமா இந்த சஸ்பென்ஷன் பண்ணியிருக்கு.
அப்படிதான்ல? ஆஹா. ஓ! ஓ!
ஆனா உண்மை தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டுல இருக்கவங்க தான் வந்து ஐசிசிஐ கிட்ட இப்படி சொல்லி இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணுங்க, அப்பதான் அரசுக்கு வந்து புரியும் இதுல தலையிடக்கூடாது அப்படின்றது அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
ஓஹோ! ஆனா அரசின் தலையீடு இருந்ததுனால கலைச்சிருக்காங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
கலைச்சிருக்காங்க.
ஏன்னா ஜெய்ஷா வந்து அமித்ஷா தான் அரசியல்ல இருக்காரு.
அமித் நம்ம
இவர் வந்து கிரிக்கெட்டர் தானே.
கிடையாது கிடையாது கிடையாது.
ஜெய்ஷா வந்து ஒரு ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்டர்ல.
அட்டானமஸ் பாடியா எந்த வித அரசியல் தலையீடு இல்லாம தான் பிசிசிஐ இயங்கிட்டு இருக்கு.
ஆமா. அதுவும் வந்து ஜெய்ஷா வந்து எல்லாமே பண்ணுவாரு ஆல்ரவுண்டர்ங்கிறதுனால.
ஆமா. ஆமா.
அ இன்னொரு விஷயம் வந்து அந்த ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது உலகம் முழுக்க வந்து ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் அமெரிக்கா.
ம். ம்.
இந்த ரெண்டு தலைவர்களும் சந்திக்க போறாங்க. இப்ப வர வாரத்துல புதன்கிழமை சான் பிரான்சிஸ்கோல வந்து இந்த சந்திப்பு நடக்க போகுது.
ஓஹோ. ம்.
இந்த சந்திப்பின் போது வந்து இஸ்ரேல்ல ஹமாஸ் போரு, அப்புறம் வந்து உக்ரைன் ரஷ்யா போரை பத்திலாம் ரெண்டு தலைவர்களும் நீண்ட நாள் கழிச்சு நேரடியா பேசிக்க போறாங்கங்கிற தகவல்லாம் சொல்றாங்க. ஸோ என்ன பேசிக்க போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஓஹோ. ரொம்ப ரொம்ப முக்கியமான சந்திப்பு தான்.
ஆமா.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் ஜப்பான்ல ஏதோ புதிய தீவெல்லாம் உருவாயிருக்காமே.
ஆமா ஆமா, நம்ம இந்த உலகம் எப்படி உருவாகுது, ஊர் எப்படி உருவாகுது, நாடு எப்படி உருவாகுதுன்னா நிறைய அறிவியல் விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல.
ம்.
அதுல நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு ஜப்பான்ல. ஜப்பான்ல இவோஜிமா அப்படிங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட வந்து டோக்கியோல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இது வந்து கடல் பகுதியில வந்து ஒரு எரிமலை சீற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு.
ஓ.
அந்த எரிமலை குழம்புகள் என்ன இருக்குன்னா, அந்த தண்ணிக்கடியிலே இருந்து இருந்து ஒரு மாதிரி சாலிடா ஆகி பாறை மாதிரி ஆகி ஒரு கட்டத்துல அப்படி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனால என்ன இருக்குன்னா, அந்த கடலுக்கு நடுவுல ஒரு குட்டி தீவா வந்து அந்த எரிமலை சீற்றம் வந்து உருவாகி இருக்கு, உருவாக்கி வச்சிருக்கு.
ம், ம். ஓ.
So இதனால புதுசா ஒரு தீவு இப்படி உருவாக்கி இருக்கு பாருங்க அப்படின்றது வந்து நமக்கு வெளி உலகத்துக்கு வந்து தெரிய வந்திருக்கு.
okay.
ரொம்ப ஆச்சரியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது.
ம்.
எப்படி ஒரு தீவு உருவாகுது, ஒரு நிலம் உருவாகுது அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று அப்படின்றாங்க.
ஓகே. அதே மாதிரி ஐஸ்லாண்ட்ல ஒரு அதிர்ச்சியான ஒரு ஒரு ப- அச்சம் படக்கூடிய ஒரு செய்தி தான் வந்து நடந்திருக்குது.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஐஸ்லான்னு ஒரு நாடு இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு ஆச்சரியமான விஷயமா தான் இருந்துச்சுன்னு வைங்களேன்.
ஆ.
ஆனா அந்த அது பாட்டுக்கு அமைதியா ஒரு நாடு இருக்கும். ஏன்னா முக்கால்வாசி ஐஸு அப்படின்ற சூழ்ந்த ஒரு நிலப்பகுதி அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அங்க ரெய்க் ஜேன்ஸ் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்நூறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் நடந்துகிட்டே இருக்கு அந்த இடத்துல. ஸோ அதனால ஐஸ்லாந்து அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க அந்த நாட்டுல.
ம். ம்.
அஹ் இதனுடைய விளைவு ஒரு எரிமலை சீற்றமா கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த சுற்றுவட்டாரத்துல இருக்கிற பகுதி மக்களை எல்லாம் வந்து கொஞ்சம் வந்து சேஃபான இடத்துக்கு கொண்டு போற பணிகள்லாம் வந்து ஐஸ்லாந்து அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏய் இங்க பாருடி, தீபாவளி போனஸ் வாங்கிட்டான் போல, பந்தாவா இருக்கான்.
நானே எவன்கிட்ட கடன் வாங்கலாம்னு போயிட்டு இருக்கேன், இவளுங்க வேற.
எல்லாம் கிளம்பிட்டானுங்களா? ரோடு ஃப்ரீயா இருக்கா?
இதாண்டா என் ஒரிஜினல் பாப்புலேஷனேன்னு சென்னை சொல்லுதான்.
ஆஹ் ஏய், ரோடெல்லாம் டிராபிக்கே இல்லப்பா இன்னைக்கு.
ம்.
சின்ன வயசுல தீபாவளி பட்டாசு வெடிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனா காசு இருக்காது.
இப்ப காசு இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
அதான் இல்ல, இப்பவும் காசு இல்ல.
<laughs>
அது எது கரியாகிக்கிட்டு? ஏன்டா உங்க தலைவர் சுட்டாருன்னு சொன்னது பரோட்டா சுட்டதையும் முறுக்கு சுட்டையும் தானே?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அருண், விருது கொடுத்துருவோமா?
கொடுத்துருவோம். அவரு Grammy அவார்டு வாங்குறதுக்குள்ள நம்ம ஒரு விருதை கொடுத்து வச்சு ஜியை கௌரவிக்கணும்ல.
ம். ஆமா ஆமா, கொடுத்துருவோமா? என்ன விருது கொடுப்போம்?
ஆமா. என்னன்னா அவங்க வாரிசு அரசியலை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தாங்கல்ல. இப்ப கர்நாடகால எடியூரப்பாவோட பையனுக்கே மாநில தலைவர் பதவி கொடுத்ததுனால காங்கிரஸ்ல இருந்து ஏங்க எங்களை சொல்லிட்டு நீங்களே இப்படி பண்றீங்களே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால கிரீஸ் டப்பாவை எப்படி உதைச்சிங்க அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கேட்டுட்டு இருக்காங்கல்ல.
கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்ப பதில் சொல்லுங்க பாப்போம்.
அதனால அதே கிரீஸ் டப்பாவை எப்படி உதைச்சிங்கிற விருதை மோடிக்கும் அமித்ஷாக்கும் கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
ஆமா, நட்டா தான் ஆனா தலைவர் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு நம்ம நேயர்களுக்கு வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம்.
ம். ஆ. ஆமா, குறிப்பா மாசு வந்து குறைக்கிற அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு பட்டாசுகளை வந்து தவிர்க்கிற மாதிரி தீபாவளி கொண்டாடினால் நல்லா இருக்கும்.
சேஃபா வந்து கொண்டாடுங்க. ம். ஆமா, அதனால வந்து சேஃபா பட்டாசுலாம் வெடிச்சு இனிப்பெல்லாம் சாப்பிட்டு ஜாலியா கொண்டாடிட்டு வாங்க. நம்ம வந்து திங்கட்கிழமை இம்பர்ஃபெக்ட் ஷோல சந்திப்போம். நாளைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு, அதையும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். நன்றி.
நன்றி.